சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அழகில் சிறந்த ரெண்டு பல்லில் அருமையான தலையீத்து கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு கோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்துலேருந்து இந்த மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறைய மாதம் சினையாக இருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்று போடுற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், ரெண்டு பல்லுக்கு என்ன ஒரு மேப்பில் வெயிட்டில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஜாதி கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு நைஸ் இருக்குதுங்க. நல்லா இலக்கமான கிடாரி, நல்லா கறக்குங்க. தலைச்சனுக்கே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எப்படி பார்த்தா ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கண்டிப்பாக கறவை வருங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. உங்களுக்கு ரெண்டு பல்லில் ஒரு தெளிவான கிடாரி, நல்ல மடி செட்டில் இருக்குதுங்க மாடு. இன்னும் கன்று ஈனக்கூடிய டைம் பார்த்தா இன்னுமே ரெண்டு கால் நடக்க முடியாத அளவுக்கு இன்னும் நல்லா மடி எடுக்குங்க மாடை பொறுத்தளவுக்கு. இன்னும் அடுத்த கன்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாஞ்சு லிட்டருக்கு விடாமல் கறவை வருங்க. நான் பால் ஃபேட் அஸ்னப் நல்லா இருக்குங்க. எந்த கிளைமேட்டுக்கும் மாடு அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தெளிவான மாடு உங்களுக்கு ஒரு செம்பூத்துக்காரியில் நல்லா ஃபேட் அஸ்னப் வர மாதிரி எந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு வேணும். அது தனித்தனி மேய்ச்சலுக்கு லேடிஸ் ஹேண்டில் பண்ணுற மாதிரி எந்த சுழி சுழி சுத்தமாக எல்லா எல்லா பொறுப்போடவும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா முகலட்சணுங்க, நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. உங்களுக்கு இந்த கிடாரி தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த கிடாரி வாங்கிக்கலாங்க. பத்து கன்றுக்கு தாராளமாக அந்த அந்த மாட்டை வச்சுக்கலாங்க. ரெண்டே பல்லு தானுங்க. முடித்த மூணாம் பல்லு நாலாம் பல்லு முறிக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆறு மாதம் ஒரு வருஷம் பக்கமாகுங்க. இப்போ எல்லாமே ஒரு சின்ன பல்லாக தான் இருக்குதுங்க. ரெண்டு பல்லில் நல்ல குவாலிட்டியான கிடாரி, உங்களுக்கு தெளிவான கிடாரியை தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக இந்த கிடாரியை தேர்வு பண்ணுங்கள். அருமையான பொருள், குணமுனா எல்லாமே தெளிவாக, உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக எதுவுமே கிடையாதுங்க. தெளிவான மாடுங்க. உங்களுக்கு மாடு தேவைப்படுச்சுங்கன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த கிடாரியை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலையிலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. கோயம்புத்தூரில் மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. மாடு பிடிச்சதுன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் தொடர்ந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.